பத்து பேர் பிறந்தாலாம். இந்த பத்து பேருக்கு தங்கிட்ட இருக்கிற ராஜ்யத்தை நாட்டை பிரிச்சு கொடுக்கணுமோ இல்லையோ, அதுல முதல்ல மூணு பேர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டா எங்களுக்கு சொத்திலே பங்கு வேண்டாம். இந்த மாதிரி எல்லா பிள்ளைகளும் இருந்துட்டா ரொம்ப சௌக்கியமா இருக்கும். ஏன்னா பத்து பிள்ளைல மூணு பிள்ளை மட்டும் ஒண்ணுமே வேண்டாம்னுட்டா. அதனால தகப்பனார் வேலை இப்ப கொஞ்சம் சுலபமா போயிடுது, ஏழா பிரிச்சா போறோம். இந்த ஏழு பிள்ளைகள்ல ஆக்னித்திரன் மூத்த பிள்ளை. ஏழு பேருக்காக இந்த மண்டலத்தை ஏழு தீபங்களாக பிரித்தார். முதல் பிரிவு பூமண்டலத்துக்கு இதுதான் சப்த தீபம். சப்த தீபம்னு சொல்றோம் இல்லையோ, இந்த ஏழு தீபங்களுடைய பேர் இந்த இடத்துல சாதிக்கிறார். ஜம்பு தீபம், பிளக்ஷ தீபம், ஷால்மல தீபம், குஷத்வீபம், கிரௌஞ்ச தீபம், சாகத்வீபம், புஷ்கர தீபம் என்று ஏழு தீபங்களாக பிரித்தார். அதுல நடுவுல தீபம் தீபம்னா இப்படி இப்படி வட்டம் வட்டமா இருக்குன்னு வச்சுங்கோ. இப்ப நாம பார்க்க போறது அப்படியே பூகோளத்தை பத்தி என்னன்னு சொல்ல போறார். கொஞ்சம் கற்பனா சக்தியை வளர்த்துண்டு பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப சுலபமா மனசுல தங்க வச்சு விடலாம். நடுவுல நடுவுல தீபம் இருக்கும். இந்த நடு தீபத்துக்கு ஜம்பு தீபம்னு பேர். இதைத்தான் இந்த ஆக்னிதிரனுக்காக விட்டு கொடுத்தார். இப்ப ஏழு பிள்ளைகளுக்காக ஏழு தீபம் பிரிச்சு விட்டார். இதுல முதல் தீபம் ஒரு லட்சம் யோஜனை. அந்த நாள்ல இந்த யோஜனை கணக்கு சொல்லிட்டே இருப்பா. கிட்டத்தட்ட எட்டு மைல். ஒரு லட்சம் யோஜனைன்னு சொன்னோம்னா ஒரு லட்சத்தோட எட்டை பெருக்கிக்கணும். ஒரு யோஜனைன்னு சொன்னா எட்டு மைல்னு வச்சோம் கிட்டத்தட்ட. ஏன்னா அது சில பேர் ரெண்டரை மைல்னு சொல்லுவா, சில பேர் மூன்றரை, சில பேர் எட்டுங்கிறா. கிட்டத்தட்ட எட்டு மைல் நீங்க வச்சுக்கலாம். ஒரு யோஜனைங்கிறது எட்டு மைல்னா அப்ப எட்டு லட்சம் யோஜனை பெரியது நடுவுல இருக்கிற ஜம்பு தீபம். இந்த ஜம்பு தீபம்ங்கிறது ஜம்பு பழம், அது ஒரு பழம். அந்த பழம் பெருசு பெருசா இருக்குமா யானை அளவிலே. அதுல இருந்து ரசமா ஓடி வரும். அதை சாப்பிட்டு சாப்பிட்டே இந்த ஊர்ல இருக்கிறவாள்லாம் ரொம்ப நல்லா ஆரோக்கியமா இருப்பாளாம். அதனாலதான் இந்த தீபத்துக்கே ஜம்பு தீபம்னு பேர். இதை சுத்தி கடல், உப்பு கடல், அது ஒரு லட்சம் யோஜனை. இந்த நடுவுல இருக்கிற தீபம் எவ்வளவு பெருசோ கடல் அவ்வளவு பெருசு. இது ஒரு லட்சம் யோஜனையா, கடல் அத்தனை லட்சம். அதுக்கு அடுத்த தீபம் இதை போல ரெண்டு மடங்கு இருக்கும், ரெண்டு லட்சம் யோஜனை. அதை சுத்தி ஒரு கடல் இருக்கும், அது ரெண்டு லட்சம் யோஜனை. மூணாவது தீபம் ரெண்டு ரெண்டு நாலு லட்சம் யோஜனை. அதை சுத்தி இருக்கிற கடல் நாலு லட்சம் யோஜனை. எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. இத போல ஏழு தீபங்கள் ஏழு கடல்கள். இது சுத்தி சுத்தி வரும். இப்படி வட்டம் வட்டமா மேல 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 போயிட்டே இருக்கும். அதுல நடுவுல இருக்கிற தீபம் தான் ஜம்பு தீபம். இந்த ஜம்பு தீபத்துக்கு நடுவுல மேரு மலை ஒரு பெரிய ஆணி குத்தி வச்சிருக்கான் போல குத்தி வச்சிருக்கும். இந்த ஆணி குத்துறதுல என்ன ஆச்சரியம்னா, இதனுடைய அடி சிறுத்திருக்கும், மேல் பக்கம் பெருத்திருக்கும். ஒரு ஆணியே ஒரு அகப்பைய தலைகீழ குத்தினா எந்த மாதிரி இருக்கும்னு யோசிச்சு பாத்துங்க. இந்த கீழே இருக்கிறது பதினாறாயிரம் யோஜனை. இப்படி பூமி இருக்கு. இந்த பூமிக்கு நடுவுல இந்த மேருங்கிற மலையை இப்படி குத்தி வச்சுட்டா ஆணி ஆட்டம், ஒரு கரணிக்கையை போலே. அதனுடைய மேல் பக்கம் முப்பத்தி ரெண்டாயிரம் யோஜனை இப்படி வரும். அதனுடைய கீழ்ப்பக்கம் பதினாறாயிரம் யோஜனை. இந்த மாதிரி குத்தித்தான் இந்த மொத்த பூமண்டலத்தையே தாங்கிட்டு நிக்கிறதாம். நம்ம உன்னை தாங்கணும்னா நடுவுல ஒண்ணு குத்தி தாங்க வைப்போம் இல்லையோ, அந்த மாதிரி மேருமலை நடுவுல குத்தின்னு இருக்கும். கீழே பதினாறாயிரம், மேல முப்பத்தி ரெண்டாயிரம். அதை சுத்தி அடுத்தடுத்த தீபம், அதை சுத்தி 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 கடல்.
இப்படியே சுத்தி சுத்தி எல்லாரும் வரும். இந்த மேரு பர்வதத்துக்கு தெற்கு பக்கத்துல தான் நாம இருக்கோம். நாம இருக்கிறது நடுவுல இருக்கிற இந்த ஜம்பூ தீபத்திலே. இது குத்தி இருக்கிறது அப்படியே கவிழ்ந்து விழாத இருக்கணும் இல்லையோ, அதனால நாலு பக்கத்துல நாலு மலைகளை பெரிய ஆணி தூண்களை போல நட்டு வச்சிருப்பாளாம். அது ஒன்னொன்னு ஆயிரக்கணக்கில் யோஜனை தூரம். இப்படிதான் இந்த உலகத்தையே தாங்க வைத்திருக்கிறான் எம்பெருமான். இதெல்லாம் நான் சொன்னது இப்ப பூமண்டலத்தை பத்தி. இதுக்கு மேல புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியம். இதுக்கு கீழே பாத்தாளம் வரைக்கும் ஏழு லோகங்கள். இப்படி கீழே ஏழு, மேல ஏழு, நடுவுல இருக்கிற பூமி இந்த பக்கம் பஞ்சாசத்து கோடி விஸ்தீர்ணை, ஐம்பது கோடி யோஜனை அவ்வளவு பருத்து இருக்கிறது இந்த பூமி. இந்த பக்கத்துல இவ்வளவு பெருசு, மேல அவ்வளவு பெருசு, கீழே அவ்வளவு பெருசு. இது எல்லாத்தையும் சேர்த்த கதையை தான் இப்ப சொல்ல போறார். ஏழு தீபங்களாக பிரித்தான். ஜம்பு தீபம் மகாபாக சஹா ஆக்னீத்ராய ததௌ பிதா. ஆக்னீத்ரனுக்கு முதல் தீபத்தை கொடுத்தார், அது ஜம்பு தீபம். அந்த ஆக்னீத்ரன் ஜம்பூ தீபத்தை ஒன்பதா பிரிச்சான். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பாரத தேசத்துக்கிட்ட வரப்போறோம். அவர் ஆரம்பிச்சது இப்ப பெரிய பூமியில தொடங்கி விட்டார். நாம இருக்கிற இந்த சின்ன பட்டணத்துக்கு கடைசியில கொண்டு சேர்த்தாகணும் இல்லையோ, அதுக்காக அடுத்து பிரிக்க ஆரம்பிச்சான் ஜம்பூ தீபத்தை. ஆக்னீத்ரனுக்கு ஒன்பது பிள்ளைகள் பிறந்தார்கள். அதற்காக ஒன்பதா பிரிச்சு விட்டான் தன்னுடைய ராஜ்யத்தை. பிரிச்சு சொல்றாரு இந்த இடத்துல. அதுல முதல் பிரிவு தான் பாரத வருஷம். இப்ப பிரிக்கிறதுக்கு வருஷம் வருஷம்னு பேர். அதுல முதல் வருஷத்துக்கு பாரத வருஷம்னு பேர். தம் பிள்ளையான பரதனுக்கு அந்த வருஷத்தை கொடுத்தான். நாபின்னு அந்த பிள்ளைக்கு பேர். ஆக்னீதனுடைய பிள்ளை நாபி, நாபியனுடைய பிள்ளை ரிஷபதேவர், ரிஷபதேவனுடைய பிள்ளை தான் ஜடபரதர். இப்ப ஜடபரதர் கதை இன்னைக்கு நாம பார்த்து முடித்தாக வேணும். ரொம்ப வேடிக்கையான கதை, சிரிக்க சிரிக்க சொல்லிடுவோம் அந்த கதை. ஆக இப்ப நாம பார்க்கிறது ஆக்னீத்ரன் ஒன்பது வருஷங்களாக பிரித்தான். தன்னுடைய மூத்த பிள்ளையான நாபிக்கு அதுல நடுவுல இருக்கிற பாரத வருஷத்தை கொடுத்துட்டான். அந்த பாரத வருஷத்தை மறுபடியும் மறுபடியும் பிரித்து பரத கண்டமாக மாறித்து நாம் இருக்கிற பரத கண்டம் தான் இன்னைக்கு பாரத தேசம்ங்கிறது. ஆக பூமண்டலம் மொத்தம் பதினாலு, பதினாலுல நடுவுல இருக்கிறது பூமி. பூமியை ஏழு தீபங்களாக பிரித்து நடுவுல இருக்கிற ஜம்பூ தீபம், அதை ஒன்பது வருஷங்களாக பிரித்து நடுவுல இருக்கிற பாரத வருஷம். பாரத வருஷத்துல பல கண்டங்கள், நாம் இருக்கிற பரத கண்டம். அதைத்தான் இன்னைக்கு நம்ம பாரத தேசம்னு சொல்றோம். என்ன பரதனால ஆளப்பட்டதுதான் இந்த பாரத தேசமே. மேல சாதித்தார், எதுத்வதம் ஸ்ருண்வதோ வருஷம் தத்குரவே ததௌ ரிஷபாத் பரதோ ஜக்ஞே ஜேஷ்டா புத்திரஹா சதஸ்ய சஹ. அதுக்கு மேலதான் இதனுடைய விஸ்தாரத்தெல்லாம் தெரிவிக்கிறார். சதுராசி சாஹஸ்ரோ யௌஜனேரஸ்ய சோஸ்ரய பிரவிஷ்டா ஷோடதாதஸ்தாது துவாஷ்யம் சத் மூர்த்தினி விஸ்திருதா. இந்த தலை கீழே குத்தி வச்சிருக்குங்கிறத பத்தி பார்த்தோம் இல்லையோ, அதெல்லாத்தையும் விளக்கினார். நாலு பக்கமும் நாலு தூண்கள். இதனுடைய இந்த நடுவுல இடப்பட்டிருக்கிற மேரு மலை இருக்கே, மேருமலைங்கிறது ஹிமாச்சலம் இல்லை, தப்பா புரிஞ்சுடாதீங்கோ. மேருமலையை நாம் யாரும் பார்த்ததே கிடையாது. கண்ணன் கீதையிலே மேரு சிகரிணாமகம்னு தெரிவிக்கிறான். நான் மலைகளுக்குள்ளே மேருமலையாக இருக்கிறேன். இந்த மேருனுடைய தலை முழுக்க வைரமயமா இருக்குமா, உடம்பு முழுக்க தங்கமயமா இருக்குமா. கேட்கச்சவே ரொம்ப நன்னா தான் இருக்கு, ஆனா பார்க்கத்தான் முடியாது. உடம்பு முழுக்க தங்கமா இருக்கு, தலை முழுக்க வைரமா இருக்குன்னு நன்னா தான் இருக்கு. ஆனா எம் மோதிரத்துக்கு ஒரு வைரம் அது கொடுக்க போறது இல்லை. நமக்கு தெரிஞ்ச மலையத்தான் நாம பார்த்து வெட்டி எடுத்துக்கணுமே தவிர அந்த மலை கண்ணிலே பட போறது இல்லை. அவ்வளவு பெரிய மேரு மலை இருக்கே, அதுலதான் ஆகாயத்திலேருந்து கங்கை வந்து பட்டு நாலாபுறமும் தெரிக்கிறது. அதுல தெற்கு நோக்கி வருகிற கங்கைக்கு தான் அலகநந்தான்னு பேர். இந்த நாலு பேரையும் இந்த இடத்துல தெரிவிக்கிறார். மேரோருபரி மைத்ரேய பிரம்மண பிரதிதா திவி சீதாச்ச அலகநந்தாச்ச சக்ஷுகு பத்ராச்ச வைக்ரமாத். நாலு திசையிலையும் ஓடுற கங்கைக்கு நாலு பேர், சீதா, அலகநந்தா, சக்ஷுகு, பத்ரா. இதுல தெற்க ஓடி வர்றதுதான் அலகநந்தா. நீங்க பத்ரிகாசிரம யாத்திரை போனீங்கன்னா தேவப்பிரயாகை தேவப்பிரயாகைங்கிற இடம் வரும். அந்த தேவப்பிரயாகையில ரெண்டு பக்கத்திலேருந்து கங்கை நதி வந்து சேரும். ஒரு பக்கத்துக்கு பாகீரதின்னு பேரு, ஒரு பக்கத்துக்கு அலகநந்தான்னு பேர். இந்த பாகீரதி கையை வச்சா நம்மளே அடிச்சுன்னு போடும், அவ்வளவு வேகமா ஓடும். அலகநந்தா தெளிந்த நீரோட போல ஓடி வரும். இந்த ரெண்டும் சேர்ற இடத்துல பார்த்தாலே நம்ம காலை பறிச்சுன்னு போடும், அத்தனை வேகமா ஓடிட்டு இருக்கும் கங்கை. இது இத்தனை அந்த மேருவின் மேலே பட்டு நாலாபுறமும் தெரித்து ஓடி வருகிற கங்கையினுடைய மகாத்மியத்தை சாதித்தார். அதுக்கு மேல பாரத வருஷத்தை பத்தி ததைவா கலனந்தாபி தட்சிணே நைத்திய பாரதம் பிரயாதி சாகரம் பூத்வா சப்தபேதா மகாமுனே. இதுதான் அழகான பாரத தேசம். இந்த தேசத்துக்கே உண்டான பெருமையை மேற்கொண்டு சாதிக்கிறார். வருஷம் தத் பாரதன் நாம பாரதீயத்திர சந்ததி நவயோஜன சாஹசிரா விஸ்தாரோஸ்ய மகாமுனே கர்ம பூமி ரியம். இந்த கட்டம் ரொம்ப முக்கியமான கட்டம். பாரத தேசத்துக்கு மற்ற தேசங்களை காட்டிலும் இருக்கிற பெருமையை தெளிவா விளக்குகிறார். கர்ம பூமி ரியம் ஸ்வர்க்கம் அபவர்க்கஞ்ச கச்சதாம். ஸ்வர்க்கத்துக்கு போகணும்னாலும் மோட்சத்துக்கு போகணும்னாலும் இந்த நாலு எல்லைக்குள்ள பிறந்திருந்தால் தான் போக முடியும் என சத்தியமா தெரிவிக்கிறார் பராசர பகவான். மற்ற இடத்தெல்லாம் வாழலாம், திரும்ப திரும்ப பிறக்கலாம், இவ்வளவுதான் நடக்குமே தவிர இங்கிருந்து மீண்டு செல்வதற்கு ஒரே வழி பராசர முனிவர் வாக்கியத்திலே ஒரு நாளும் போய் வரப்போறதே கிடையாது. அவர் இப்பேற்பட்ட விஷயத்தை சொல்லியிருக்கார். மகேந்திரஹ மலயஹ சஹ்யஹ சுக்திமான் ரிக்ஷ பர்வதா விந்தியச்ச பாரியாத்திரச்ச சப்தாத்திர குல பர்வதாக. நம்ம ஊர்ல இருக்கிற மலைகளுடைய கணக்கையெல்லாம் சொல்லிட்டார். அதுக்கு மேல நதிகள் ஓரதை சொல்றார். பாரதஸ்யாஸ்ய வருஷஸ்ய நவபேதான் நிஷாமய இந்திரத்வீபகா கசேருஷ்ச தாமிரபரணோ கபஸ்திமான். நம்ம தாமிரபரணி நதியை பத்தி கூட சொல்லிட்டார் இந்த இடத்துல. காவேரி ஓடுகிறது, கங்கை ஓடுகிறது, பிரம்மபுத்திரா ஓடுகிறது, தபதி ஓடுகிறது, நர்மதை ஓடுகிறது, கோதாவரி ஓடுகிறது. இந்த தீர்த்தத்திலே எவன் தீர்த்தமாடினாலும் ஈரேழு பதினாலு தலைமுறைகள், மூவேழு இருபத்தோரு தலைமுறைகளுக்கு பாபங்களை தொலைக்கிறான். நேரே விஷ்ணு சாயுஜ்யமாகிற மோட்சத்தை அடைகிறான் என்ன அந்த கதையும் தெரிவித்தார்.
இந்த நடுவுல இருக்கிற ஜம்பு தீபம், அதை சுத்தின்னு இருக்கும் உப்பு கடல், அடுத்தது கருப்பஞ்சாற்று கடல், அதுக்கு மேல மூணாவது கடலாக ஒரு ஒரு கடலா இப்படியே தானே சுருண்டு போற நர்மதாசுர சாத்தியாச்ச நத்யோ விந்த் உப்பு கடல், அடுத்தது கருப்பச்சாற்று கடல், அடுத்தது கள்ளு, கள்ளுனாலேயே கடல், அடுத்தது நெய்க்கடல், அடுத்தது தயிர் கடல், அடுத்தது பார்க்கடல், கடைசியாக சுத்தமான தண்ணீர் கடல். இப்படி ஏழு கடல்கள் ஏழு தீபத்தையும் சுத்தி இருக்கும். கதையை சொல்லிட்டு ஊர்க்காரர்கள்லாம் மத்த தீபத்தில் இருக்கிறவாள்லாம் நம்ம ஜம்பூ தீபத்தை பத்தி பாடுறாளாம், நம்ம பரத தேசத்தை பத்தி ரொம்ப வசத்தியா பாடுறதையும் சொல்றார். காயந்தி தேவாஹா கில கீதகானி தன்யாஸ்துதே பரத பூமி பாகே ஸ்வர்காப வர்காஸ் பதமார்க்கபூதே பவந்தி பூயா புருஷாசுரத்வாத். இந்த பூமியில பிறந்தவாள்லாம் எவ்வளவு பாக்கியம் பண்ணவர்கள், புண்ணியம் பண்ணவர்கள், நேர சொர்க்கத்துக்கு போறாளே, நேர மோட்சத்துக்கு போகிறார்களே என்ன மத்த தீபத்தில் இருக்கிறவாள்லாம் நம்ம பூமியை பார்த்து கொண்டாடுவார்களாம். இது இங்க கொண்டாடுறது மட்டும் ஆச்சரியம் இல்லை.